பெண்கள் நகை அணியும் விதம். இஸ்லாம் பெண்களுக்கு தம்மை அலங்கரித்து ஆபரணங்கள் அணிந்து கொள்ள அனுமதி அளித்துள்ளது. என்றாலும் அவற்றில் சில விஷயங்களை தவிர்க்கவும் சொல்கிறது. அதாவது ஆபரணங்கள் ஒலிக்கக்கூடியதாய் இருக்கக்கூடாது. எந்த ஆபரணம் ஒலி எழுப்புமோ அவற்றை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறான ஆபரணங்கள் அணிவதை தடை செய்யப்பட்டுள்ளது. ஹல்ரத் பனானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஹல்ரத் ஆயிஷா ரலி அவர்களிடத்தில் இருந்தேன். அப்பொழுது ஒரு பெண் தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு சலங்கை கொலுசு அணிவித்து அங்கே அழைத்து வந்தார். இதை பார்த்த ஆயிஷா ரலி அவர்கள் அப்பெண்ணிடம், நீர் எதுவரை இந்த சலங்கை கொலுசை கழற்ற மாட்டீரோ அதுவரை என்னிடத்தில் வர வேண்டாம். ஏனெனில் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள், எந்த வீட்டில் சலங்கை மணி இருக்குமே அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குகள் நுழைய மாட்டார்கள். மற்றொரு ஹதீஸில் ஒவ்வொரு மணி ஓசையிலும் சைத்தான் இருக்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் மூலம் தெரிய வருவதாவது, ஒலி எழுப்பும் நகைகள், சலங்கைகள் சைத்தானுக்கு பிரியமானதாகும். இது சைத்தானுடைய ஒலிக்கருவிகளாகும். இவற்றிலிருந்து சப்தம் ஒலிக்கிற போது சைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான். மேலும் எந்த இடத்தில் இப்படிப்பட்ட பொருட்கள் இருக்கிறதோ அங்கே ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். எனவே பெண்கள் ஒலி எழுப்பும் ஆபரணங்களை அணிவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மேலும் ஆபரணங்களை ஏதாவதொரு உயிரினத்தின் வடிவிலோ அல்லது சிலைகளின் வடிவிலோ உருவாக்குவதும் கூடாது. அவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ள ஆபரணங்களை பயன்படுத்துவதும் கூடாது. அத்துடன் இதையும் கவனத்தில் வைக்க வேண்டும். அதாவது அலங்காரத்திற்காக எந்த பொருட்களை பயன்படுத்துகிற பயன்படுத்தப்படுகிறதோ அவற்றை கணவனுக்கு தவிர வேறு யாருக்கும் காட்டக்கூடாது. இயன்றவரை அதை மறைக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஈமான் கொண்ட பெண்களிடம் கூறிவிடுங்கள், தங்களின் பார்வையை அவர்கள் தாழ்த்தி கொள்ளட்டும். மேலும் தங்களின் கற்பையும் பாதுகாத்து கொள்ளட்டும். மேலும் தங்கள் உடலில் பெரும்பாலும் வெளியே தெரியக்கூடியதை தவிர மற்றைய அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம். எந்த பெண்கள் ஆபரணங்களை பிறருக்கு காட்டுவதற்காகவும் முகஸ்துதிக்காகவும் அணிகிறார்களோ அவர்களுக்கு கியாமத் நாளில் கடினமான வேதனை கொடுக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களே, வெள்ளி ஆபரணங்களை கொண்டு உங்களை அலங்கரித்து கொண்டால் போதாதா? உங்களை எச்சரிக்கிறேன், உங்களில் யார் பிறருக்கு காட்டுவதற்காக தங்க நகைகளை அணிகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வேதனை கொடுக்கப்படும்.